சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அதிரடியாக ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி இருக்கிறார்.
ஆமா ஆமா
10 நாள் கெடு, அதிமுகவை ஒருங்கிணைக்க முயற்சி எடுக்க வேண்டும், அப்படி இல்லைன்னா ஒருங்கிணைக்க விரும்புகிறவர்களோடு நான் சேர்ந்து ஒருங்கிணைக்க முயற்சி எடுப்பேன் எடப்பாடி பழனிசாமிக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார்.
ஆமா
எப்படி பாக்குறீங்க?
ஆமா. இது ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கை தான். எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது தான். கட்சியை விட்டு நீக்கப்பட்டவங்க, போனவங்க, அவங்களை எல்லாம் மீண்டும் சேர்த்து கட்சியை பலப்படுத்தணும். ஏன்னா அஇஅதிமுக பலவீனமான ஒரு நிலையில இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றது தான். அதான் சொல்லியிருக்காரு. ஆனா அதையும் விட முக்கியம், ஜெயிக்கணும்னா அதை செஞ்சு ஆகணும் அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்னுத்தையும் அவர் சொல்றாரு, பாஜகவோட கூட்டணி அமைச்சிருந்தா நம்ம 30 சீட்டு ஜெயிச்சிருப்போம். இப்போ பாஜகவுக்கே வந்துட்டு என்ன தேவைப்படுது அப்படின்னோம்னா, அதிமுக ஒரு வின்னிங் பொசிஷனுக்கு வரணும், பலம் பெறணும். இப்ப இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அஇஅதிமுகவுக்கு இப்ப இருக்கக்கூடிய இந்த பலத்தோட இது கட்சி வெற்றி பெறாது அப்படின்ற ஒரு கருத்து அதிமுகக்குள்ளேயே பரவலா இருக்குது. அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுகக்குள்ளேயே பரவலா இருக்கு அப்படின்றது அவருடைய பேச்சு நம்மளுக்கு உணர்த்துது. இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இவருக்கு பின்னாடி இவர் வெறும் செங்கோட்டையனா பேசியிருந்தார் அப்படின்னோம்னா எடப்பாடி ஈஸியாக கடந்து போயிடலாம். ஆனா இவருக்கு பின்னாடி வந்துட்டு பாஜக இருக்கிறது திட்ட தெளிவாக தெரியுது. ஏன்னா பாஜகவுக்கு வந்துட்டு அதிமுக இன்னைக்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியா இருந்ததுன்னா தான் நம்ம கூட்டணி வச்சு திமுக வீழ்த்த முடியும்னு அவங்க நம்புறாங்க. ஆனா அந்த அளவுக்கு எடப்பாடி தலைமையிலான அந்த கூட்டணி பலமா, அதாவது கட்சி பலமா இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு, இந்த கட்சிக்குள்ள செங்கோட்டையனை வச்சு ஒரு ரெபலியனை ஏற்படுத்துறதன் மூலமா எடப்பாடியை கொஞ்சம் பலவீனப்படுத்த நினைக்குது பாஜக. ஏன்னா இந்த சீட்டு நெகோசியேஷனுக்கு இது கூட்டணி ஆட்சி இதிலெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்நிலையில பலமா இருக்கிறதுனால அவரை வந்துட்டு கொஞ்சம் தட்டி வைக்கணும் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்க. அதுக்கான குரலாகவும் இது இருக்கலாம். ஏன்னா இவர் சொல்றது ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது. ஒன்று 10 நாள் அப்படின்னு அவர் ஏன் கெடு கொடுக்குறாரு அப்படின்னம்னா அப்போ அவருக்கு பின்னாடி அடுத்த திட்டம் இருக்குதுன்றது தெரியுது. ஸோ இதுதான் இன்னைக்கு வந்துட்டு அவர் வெளிப்படுத்திருக்கிறாரு. என்ன அந்த திட்டம்ன்றது 10 நாளைக்கு பிறகுதான் தெரியும். ஆனால் இன்னொரு கருத்து பார்த்தீங்கன்னா, உடனே சசிகலா ஆதரிச்சிட்டாங்க, ஓபிஎஸ்,
நயினார் நாகேந்திரன்
நயினார் நாகேந்திரன் முக்கியமாக ஆதரிச்சாரு, அப்புறம் வைத்திலிங்கம், இவங்க எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் இவரும் சொல்லிட்டாரு அப்படின்னம்னா, டிடி வந்து சொல்லிட்டாரு அப்படின்னம்னா ஒரு கூட்டணிக்கான ஒரு ஃபார்மேஷனாகவும் இது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இதுல வந்து செங்கோட்டையன் தன்னிச்சையா அந்த முடிவை எடுக்கலன்னு தான் நீங்க நம்புறீங்க?
ஆமாம், அவர் எதுவும் சொல்றாருல்ல, இப்போ நாங்கள் 6 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் போய் சொன்னோம், அவர் காதில் போட்டுக்கலாம் அப்படின்னு. காதில் போட்டுக்கலான்னா நீங்கள் பிரசாதம் விட்டுருவீங்களா?
அதை உடனே உங்களுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டங்களை நீங்க பேசணும்ல, பேசலையே. புரியுதுங்களா? இந்த செங்கோட்டையன் வந்துட்டு இன்னைக்கு அவர் ஒரு பாஜக ஆதரவு அஇஅதிமுக ஆளு, அது நம்ம மறந்துடக்கூடாது. பாஜக ஆதரவு அதிமுக தலைவர் அவர். அப்போ அவர் இதை சொல்றாரு அப்படின்னு வரும்போது இதுல அவருடைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பாஜகவுடைய திட்டம் இருக்குதுன்றது தான் பொருள். அதனாலதான் இன்னைக்கு வந்துட்டு அவர் பேசுறாரு.
செங்கோட்டையன் ஒரு விஷயத்த சொல்றாரு, 6 பேர் நாங்க போயிட்டு சந்தித்து வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி மறுத்தார், அப்படியெல்லாம் யாரும் சந்திக்கவும் இல்லை பேசவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அது தப்பு. அதை அப்படிலாம் சொல்ல மாட்டார். எல்லாருக்கும் செங்கோட்டையனை பத்தி தெரியும், எடப்பாடி பத்தியும் தெரியும். செங்கோட்டையனை வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு சேலஞ்சா பார்க்குறாரு. கொங்கு மண்டலத்துல தனக்கான ஒரு பெரிய சவாலை பார்க்குறாரு. மற்ற எல்லாம் அவரோட இருக்கிறாங்க, வேலுமணி, தங்கமணி எல்லாரும் அவரோட நிற்கிறாங்க. ஆனால் செங்கோட்டையன் மட்டும் அப்படி இல்லை. அதான் வந்துட்டு அவர் அப்படி பார்க்குறாரு. செங்கோட்டையனை பார்க்குற பார்வை வேறையா இருக்கு. செங்கோட்டையனை தாண்டி ஈரோடு மாவட்டத்தில் அவருக்கு எதிராக இருக்கிறவங்களெல்லாம் ஒரு கட்சி பொறுப்பாளராக நியமிக்கிறார். இதெல்லாம் இருக்கு ஒரு பக்கம். ஆனால் மெயினாக என்ன அப்படின்னம்னா, அதிமுக பலம் பெற வேண்டுமா இல்லையா அப்படின்றதுல செங்கோட்டையன் இன்னைக்கு வெளியிட்ட கருத்து பலமான கருத்து, மறுக்க முடியாது. ஆனால் அதோடு சேர்த்து அவர் பாஜக அதிமுக கூட்டணியும் சேர்த்து உள்ளதல்றாரு. இந்த பாஜக கூட்டணியை வந்துட்டு வெறுக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, வெறுக்கிறார்.
வெறுக்கிறாரா? அவர் தான் கூட்டணி போய் வச்சிருக்காரு.
ஏங்க அதெல்லாம் வந்துட்டு ஒரு அழுத்தத்தின் காரணமாக நடக்கிறது தான். அவருக்கு தேவை பாஜக வந்துட்டு இப்போ நான் ஏற்கனவே சொன்னது அவங்களுடைய தொலைக்காட்சியில், பாஜகவிற்கு அதிமுக தேவை வெற்றி பெறுவதற்கு, அதிமுக வெற்றி பெறவோ ஆட்சியை கைப்பற்றவோ பாஜக தேவை. இந்த அந்த கட்சியினுடைய நல்லது மாதிரி. ஆனா என்ன ஆச்சு, இப்போ ஒரு டிடிவி தினகரன் வெளியில போறாரு, ஒரு 22 லட்சம் ஓட்டு வந்தார் 2019. ஒரு ஓபிஎஸ் வெளில போனாரு, அவர் வாங்குறாரு ஒரு 3.5 லட்சம் ஓட்டு ஒரு தொகுதியிலே. இப்படியெல்லாம் வரும்போது பாத்தீங்க அப்படின்னா அதிமுக அதனுடைய கட்சி பலத்தை வச்சுக்கிட்டு ஆதரவு வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியாதுன்றது நிதர்சனமாகி போச்சு. ஸோ அந்த இடத்துல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா நிச்சயமா அதிமுக பலம் பெற வேண்டிய ஒரு கட்டாயம் பாஜக இருக்குது. இல்லாட்டி அவங்க தானே இதெல்லாம் பண்ணது. இல்லாட்டி நீங்க சசிகலா சொன்னதையும் நீங்க பாருங்களேன், அன்னைக்கு நான் சும்மா இருந்த கட்சி நலனுக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க ஹாஸ்பிட்டல் இருந்து வெளில வந்து. இன்னைக்கு அப்படி இல்லை, இன்னைக்கு நான் நிச்சயமா இறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒன்றுபடுவோம் வென்று காட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க பேசியிருக்காங்க. ஸோ எல்லாம் பாஜகவுடைய ஆசீர்வாதத்தோட தான் எல்லாமே நடக்குது.
இல்ல, இதுல டிடிவி தினகரன் வெளியேறாரு, ஓபிஎஸ் வெளியேறாரு. அவங்க சொல்றதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி எங்களை ஏத்துக்கல.
ஆமா, ஏத்துக்கல தானே எடப்பாடி பழனிசாமி தான் என்ன ஏத்துக்கல.
அப்ப எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாட்டுக்கு பாஜக ஆதரவு தெரிவிக்குதுன்றதுதான் அர்த்தம்.
இல்லை, அப்படியா பாஜக எப்படி சொல்லுச்சு அப்படின்னோம்னா, அவங்களுடைய உட்கட்சி விவகாரத்துல நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த அஷூரன்ஸ் வாங்கினாங்க இல்லையா?
பாஜக கிட்ட இருந்து இவர் வாங்கினார் எடப்பாடி பழனிசாமி, உட்கட்சி விவகார தலையிடலன்னு. இப்போ பண்றது என்னது?
பாஜக பண்ணலீங்களா சார்?
இது பாஜக தான் பண்ணுது. நீங்க வெயிட் பண்ணி பாருங்க, இன்னும் கொஞ்சம் நாள்ல தெரியும். எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி வைக்காதது தப்பு, மக்களவை தேர்தலில் கூட்டணி வைக்காதது தப்புன்றாரு இவர் செங்கோட்டையன். இதே செங்கோட்டையன் தான் என்ன சொன்னாருன்னா, பாஜகவோட கூட்டணி சேர்றதுனால ஒரு ஒரு தொகுதியிலையும் 40,000 to 50,000 சிறுபான்மையினர் ஓட்டை நாங்கள் இழக்கிறோம்னு சொன்னார். இல்லையா? எப்பயும் அவர் மாற்றி பேசுறாரு. நான் அவங்கள சந்திச்சது உண்மை, பேசுனது உண்மை, பேசுறது தான் வந்துட்டு பண்ணுறோம், எல்லாமே அதெல்லாம் தெரிஞ்சிடாதுதான், ஒன்றும் இல்லை. அதனால எடப்பாடி இன்னைக்கு வந்துட்டு பிஜேபியினுடைய ஃபேவரட்டாக இல்லை, இதுதான் உண்மை. ஏன்னா அவருக்கும் இவங்களுக்கு நடுவில் ஒரு விஷயம் இருக்குது. அவர் அமித்ஷா வர்றாரு திருநெல்வேலிக்கு, வந்துட்டு என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சி தான்றாரு. இவர் மறுநாளே சொல்றாரு, நாங்கள் பெரும்பான்மை இடங்களில் போட்டிட்டு தனித்து பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்போம். அது கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றது வந்து சீட் ஷேரிங் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிறைய இடத்த கேட்கறதுக்கு பேர் தான் அவங்க அந்த மாதிரி சொல்றாங்க கூட்டணி ஆட்சி அப்படின்ட்டு. அந்த நிறைய சீட்டு தர்றது எடப்பாடி பழனிசாமி விரும்பல. ஸோ இப்போ அவர் வழிக்கு கொண்டு வரணும். ஸோ கட்சிக்குள்ளேயே வந்துட்டு பிரச்சனை உருவாக்குறாங்க. இது பாஜக தான் பண்ணுது.
இப்ப செங்கோட்டையன் பிரஸ் மீட்னால எடப்பாடிக்கு என்ன நெருக்கடின்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு சென்டர் பாயிண்ட், இப்போ அவர் சொன்னார்ல 6 தலைவர்கள், அந்த 6 தலைவர்களும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா பாஜகவோட தொடர்புடைய தலைவர்கள் தான். அது வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், இவர் சி வி சண்முகம் எல்லாருமே வந்துட்டு பாஜகவோட தொடர்புடைய தலைவர்கள் தான். அதுவும் சி வி சண்முகம் என்னைக்கு எம்பி ஆனாரோ அதுலேருந்துட்டு அவர் அங்கே ஒரு ஃபேவரட்டாகவே இருந்துட்டு இருந்தார். ஸோ அடுத்த கட்டம் இவங்கெல்லாம் சேர்ந்து ப்ரெஷரை கொடுப்பாங்க. அதான் 10 நாளைக்கு அப்புறம்
செங்கோட்டையனோடு மற்ற தலைவர்களும் இணைவார்கள்.
ஆமாம் இணைவாங்க. இல்லாட்டி அதில் உங்களுக்கு ஃபிசில் அவுட் ஆகிடும், இது ஒன்றும் இல்லாத போயிடும்.
எடப்பாடி பழனிசாமி இப்ப முடிவெடுத்தாக வேண்டிய கட்டாயத்துல இருக்காரா?
எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்தாக வேண்டிய கட்டாயத்தை இருக்குது. அப்படி கட்டாயம் இல்லை அப்படின்னம்னா அடுத்த கட்ட பிஜேபியினுடைய நடவடிக்கையை பார்க்கலாம். அதிமுக உள்ள வருது.
எடப்பாடி பழனிசாமியை தாண்டி என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிமுகக்குள்ள கீழே தானங்க இந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க.
ஆமா,
வேலுமணி அங்கே தான் இருக்காரு, தங்கமணி அங்கே தான் இருக்காரு, அன்பழகன் அங்கே தான் இருக்காரு, சிவசண்முகம் அங்கே தான் இருக்காரு, செங்கோட்டையன் அங்கே தான் இருக்காரு. இதை தாண்டி ஏன் முடிவெடுக்க மாட்டாங்க? ஏதோ வந்திருக்கிறாரு வெளில, அவர் சும்மா இவர் ஒத்தையாள வெளில வந்துருக்காரு
எவர் இருந்தாலும் சார் ஓபிஎஸ்ஸே அனுப்பி விட்டார் சார். அவரு தலைவரா கட்சி இவருக்கு தலைவரா ஹெட்டா இருந்த சீனியரா இருந்த ஓபிஎஸ்ஸே அனுப்பி விட்டவரு.
சார். ஓபிஎஸ் வெளில அனுப்பி ஏங்க, இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். முதல்வராக இருந்தார், அதுக்கப்புறம் இவர் தான் கட்சியில் பவர்ஃபுல்லாக கொண்டு போக போறாருன்னு நினச்சாங்க. நிறைய எம்எல்ஏக்கள் வந்து கொங்கு மண்டலத்தை ஜெயிச்சவங்க, அதனால இவர் பண்ணிவிட்டாரு. கூட சி வி சண்முகம் கூட இருந்தார், இவ்வளோதான். எடப்பாடி பழனிசாமியோட சொந்த செல்வாக்கெல்லாம் அப்படிலாம் கொடி கட்டி பறந்ததுன்னா அவர் ஏன் வந்துட்டு இவர் செங்கோட்டையனை ஓரம் கட்டணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு? ஏன் முயற்சி பண்றாரு? இருக்குல்ல. அப்போ இவரை பார்த்து அவர் அஞ்சுறாரு அப்படின்னம்னா அந்த பகுதியில் அவருடைய செல்வாக்கு இவருக்கு ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு எதிர்பார்க்க நினைக்கிறாருன்றதான் அர்த்தம்.
ஆமா,
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர் ஒருவேளை
எடப்பாடி பழனிசாமியை வந்துட்டு இறக்கி வச்சு கட்டுப்படுத்தி தான் ஆள நினைக்குதுங்க பிஜேபி. இப்ப சமீபத்தில் நடந்த டெல்லி கூட்டத்தில் நடந்த முக்கியமான பிரச்சனை என்னன்னா, கூட்டணியை பத்தி பேசாதீங்க அப்படின்ற ஒரு உத்தரவா. ஏன்னா இந்த கூட்டணி வந்துட்டு இன்னும் சட்டைனா வரல, இது நம்ம நினைக்கிற அந்த டேர்ம்ஸ்க்கு வரல அப்படின்றது. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 16 இடம்னு சொன்னாங்களே, டிவில எல்லாம் கூட வந்துச்சு. ஒரு 16 இடம் லிஸ்ட் கொடுத்தாங்க. எங்கெங்கெல்லாம் கோயில்கள் இருக்குதோ அந்த இடம், திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், அப்புறம் வந்துட்டு இங்கே ஸ்ரீரங்கம், இந்த மாதிரி ராமநாதபுரம், ராமேஸ்வரம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 16 இடங்கள், திருத்தணி, பழனி எல்லாம் 16 சீட்டு கொடுத்துட்டு இது முதல்ல எங்களுக்கு ஒத்து எங்கள் அலாட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அதாவது அங்கே வேலை செய்யறதுக்கு, அவங்களோட வெற்றியை உறுதி செய்ய. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா தமிழ்நாடு ஆன்மீகத்துக்கு தான் வாக்களிக்குது அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக பாஜக அதை கேட்டாங்க. அது எடப்பாடி ஒத்துக்கலையாங்க. இதெல்லாம் நாங்கள் பலமாக இருக்கிற இடம், கொடுக்க முடியாது, இடம்
இல்ல, ஏன் எடப்பாடி பழனிசாமியை டிரெக்டா டீல் பண்ண பிஜேபியால முடியலையா?
முடியாது.
அப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு செல்வாக்கு இருக்கு, ஏதோ ஒரு பலம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
இல்லை, கட்டாயம் கட்சி நீங்கள் இவ்வளோ நாள் கூடவே இருந்துட்டு திடீர்னு அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? இப்போ எடப்பாடி மேலே இப்போ ரைடு விட முடியுமா? முடியாதுல்ல. அவ்வளோதான் எடப்பாடிக்கு தேவை. அப்போ ஒத்துக்கிட்டாரு, ரைடு நீங்கள் ஓகே. இதோ இப்போ கூட்டணி April, May, June, July, August, செப்டம்பர்ல வந்து நிற்கிறீங்க. இப்போ ரைடு பண்ணுவீங்களா நீங்கள்? அப்போ என்ன பிரச்சனைன்னு பேசுவாங்கல்ல மக்கள். அப்போ உன் வசதிக்கு தான் அந்த ரைடெல்லாம் பண்ணுவியா அப்படின்ற மாதிரி ஆயிடுமா? ஆகாதா? அவ்வளோதான். ஸோ அதனால எடப்பாடிக்கும் தெரியும் கணக்கு, எல்லா பலமும் ஒரு இடத்துல பலவீனமாகும் அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும். அதனால தான் இந்த இது நம்ம மூவே நடக்குதுன்ற. செங்கோட்டையன் பண்ணக்கூடிய ஒரு மூவ்னாலேயோ இந்த நாலு பேரையும் இவர் இறைச்சிக்குவார முதல்ல ஏத்துக்கிறவாரா? இவர் எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு ஓபிஎஸ் ஏத்துக்குவாரா? ஏத்துக்குவாருன்னு நினைக்கிறீங்களா? சசிகலா ஏத்துக்குவாரா? இல்லை, எதுவும் கிடையாது. அப்ப என்ன, உள்ள உட்காந்துட்டு ஒரு பிரச்சனையை கிளப்ப போறாங்க. அதுதான் 10ஆம் தேதிக்கு அதுக்கு தான் டெட்லைன் குறிச்சு வச்சிருக்கிறாங்க, 10 நாள்ல அப்படின்ட்டு.
எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவர் இது வரைக்கும் யாருக்கிட்ட இருந்தும் பின்வாங்கினது இல்ல.
பொதுவான இது என்னன்னா, எடப்பாடி இதுக்கு வந்துட்டு சம்மதிக்க மாட்டார். கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டை வச்சுக்கிறது தான் அவர் விரும்புவார். கட்சியை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கூட்டணியை பெருசாக்கணும் அப்படின்றது அவருடைய எண்ணமே. அதனால பிஜேபியினுடைய ஆதரவோட வரக்கூடிய இந்த மூவை வந்துட்டு எடப்பாடி வந்துட்டு நிராகரிப்பார், சுத்தமாக நிராகரிப்பார், பேசக்கூட மாட்டார். இப்போ எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா எடப்பாடி தரப்புல இருந்து நடவடிக்கை எடுக்க மாட்டார், அப்படியே விட்டுருவார்.
செங்கோட்டையன் மீது நடவடிக்கை எடுப்பாரா? பேசுறாரு இவர், 10 நாள் டைம் கொடுத்திருக்காரு.
அதுக்கப்புறம் பார்த்துக்கிறலாம்.
இல்ல 10 நாளுக்குள்ள பண்ணலன்னா நான் யார் யாரெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு சொல்றாங்களோ அவங்க கூட சேர்ந்து வேலையை பார்ப்பேன்றாரு.
இவர் என்ன எடுத்துருவாரு? ஆமா, அதான் செய்வாரு.
அப்ப அது கட்சிக்கு எதிர் நிலைப்பாடு தானே.
சரிங்க, அது வரட்டுங்க, வந்துட்ட உடனே நடவடிக்கை எடுக்கணும். இப்போ அவர் சொல்றது அதை பலப்படுத்தணும்னு சொல்றாரு. இப்ப நடவடிக்கை எடுக்க முடியுமா?
அவ்வளோதான். 10 நாள் அவ்வளோதான்.
அப்ப வந்துட்டா போயிட்டா நடவடிக்கை எடுத்துருவாரு.
விட்டா போது நடவடிக்கை தூக்கி போட்டுருவாரு, இவரை தூக்கி வெளில போட்டுருவாரு.
செங்கோட்டையனுக்கு உள்ளுக்குள்ள
ஆனால் செங்கோட்டையனை மட்டும் தூக்கி வெளில போட முடியாது. அதுக்குள்ள இந்த 10ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி வருவார், தங்கமணி வருவார், சி வி சண்முகம்லாம் வருவார். அவங்களெல்லாம் கூட தூக்கி போட முடியுமா? முடியுமா? முடியாது. வேலுமணியும் சி வி சண்முகம் தாங்க ரொம்ப ஃபல்க்ரம். மூணாவது ஆள் தான் செங்கோட்டையன். இவங்க 2 பேரும் தான் முக்கியமான ஆட்கள். இவங்க இந்த விடயத்தில் அவங்க இறங்கிட்டாங்க அப்படின்னா எடப்பாடியினுடைய விஷயம் கந்தல் தான், கஷ்டம்தான்.
இல்ல இவர் சொல்றப்ப வேலுமணி செங்கோட்டையன், வேலுமணி சி வி சண்முகம் பேரெல்லாம் சொல்லி தான் சொல்றாரு.
ஆமாம், சொல்றதான் சொல்றாரு.
அவர்களும் ஆதரவு தெரிவித்தால் எடப்பாடி
ஆமாம் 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 ஆமாம், சேர்ந்து செய்வோம்னு தான் சொல்றாரு. ஒருங்கிணைத்து செய்வோம் அப்படின்னா.
ஓ, கட்சிக்குள்ள இருக்கிற ஒருங்கிணைப்பெரும் வெளியில சசிகலா ஓபிஎஸ்.
ஆமாம் ஆமாம், அதுதான் அவர் சொல்றாரு. வெளியில் அதெல்லாம் கிடையாது, கட்சிக்குள்ளே இருக்கிறவங்கள தான் சொல்றாரு.
ஓகே, அப்ப அதிமுக ஒருங்கிணைய வாய்ப்பு இருக்குங்களா வருங்காலத்துல?
பார்க்கலாம். யார் என்ன செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. விதி வழி மது செல்வம்னு சொல்லுவாங்க இல்லையா? எடப்பாடி எப்படி போறாருன்னு யாருக்கு தெரியும்? இன்னைக்கு அவர் பொதுச் செயலாளர். அவர் அந்த கட்டுப்பாட்டை வந்துட்டு இன்னொருத்தர் சொல்றாருல்ல, கட்சியை விட்டு யாரையும் நீக்கிறதுக்கான அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு இருக்கு, ரைட்டுங்களா? அதை அவர் செஞ்சு விட்டாரு, முடிஞ்சு போச்சு. பொதுச் செயலாளர் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறது தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்படணும். அதுக்கப்புறம் பொதுச் செயலாளர் தான் ஆல் பவர்ஃபுல்லு. நியமனமும் சரி நீக்கத்தலும் சரி, அதான் எடப்பாடி பண்றாரு. ஸோ இந்த இடத்துல அவர் அடுத்த கட்டம் என்ன பண்றாருன்னு பார்ப்போம்.
செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி தான்.
ஒரு பெரிய நெருக்கடி, பெரிய நெருக்கடி, நிச்சயம் ஒரு நெருக்கடி.
நயினார் நாகேந்திரன் எதுக்கு சம்பந்தமே இல்லாம அறிக்கை விடுறாரு?
அவர் தான் சம்மந்தப்பட்டவர். இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக வச்சுக்கிட்டு இவங்களால திமுக வீழ்த்த முடியாது. பாஜகவுடைய ஆங்கிள் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக வச்சுக்கிட்டு பாஜகவால திமுக வீழ்த்த முடியாது. அந்த இடத்துக்கு அவங்க முடிவா வந்துட்டாங்க. ரெண்டாவது விஷயம், எடப்பாடியை கட்டுப்படுத்தி வழிக்கு கொண்டு வரணும். அது வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னம்னா அதுக்கு என்ன பண்றது? அந்த கட்சிக்குள்ள அவருடைய அதிகாரத்தை கொடுக்கணும், இல்லை தக்க வைக்கணும், இல்லை குறைக்கணும். எப்படி பண்றதுன்னு பார்க்கணும். அதுதான். ஸோ அவர் ஒன்றும் எதிர்பார்க்கிறார், ஒன்றா இருந்தால் நல்லது தானே அப்படின்றாரு. ஏன் அது எடப்பாடிக்கு தெரியாதா? அப்படி இவர் சொல்றாரு. ஒரு பாஜக தலைவர் தானே. எல்லாம் இவர் சொன்ன உடனே கட கடன்னு எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க கருத்து சொல்றதுக்கு. அப்ப தெரியுதுங்களா மூவு?
செங்கோட்டையன் ஒரு கருத்து சொல்றாரு, எம்ஜிஆரின் செல்வாக்கு யாருக்கும் இல்லை, செல்வி ஜெயலலிதா அவர்களின் செல்வாக்கு யாருக்கும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்?
நீ செல்வா கூட அவர் தலைவன் கிடையாதுன்றாரு.
எடப்பாடி பழனிசாமி
ஆமா, அது உண்மைதானே?
என்ன சார்?
இல்லைங்க ஐயா, கிடையாது. ஜெயலலிதா இறக்கும் போது 43% இருந்த அதிமுக, அப்புறம் 33 ஆகி, அப்புறம் 28 ஆகி, இன்னைக்கு 20 கேடு நிற்குது. இன்னைக்கு நிலைமை என்னன்றது தெரியாது யாருக்கும். இவர் எப்படி பவர்ஃபுல்லான ஒரு தலைவர்னு சொல்லுவீங்க? சொல்லுங்க. கட்சி பலமா இருக்குது, கட்சியினுடைய பேரு, கட்சியினுடைய சின்னம், இதெல்லாம் பலமா இருக்குது. எடப்பாடி ஒரு பலமே கிடையாது. நீங்க கட்சியில நீங்க பெரிய தலைவரா இருக்கலாம், மக்கள் மத்தியில தலைவரா இருக்கிறீங்களா? அதான் இங்க பிரச்சனை.
இருந்தாலும் அவர் போற இடத்துல எல்லாம் கூட்டம் வருது இல்ல, பஸ் எடுத்துட்டு.
போராட்டம், பிரச்சாரம், அதெல்லாம் கூட்டம் வர்றதுன்றதெல்லாம் வேற. யார் வேணாலும் கூட்டம் கூட்டலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. பாப்புலேஷன் நிறைய இருக்குது, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் ஜெயிக்கணும், இங்கே தான் இருக்குது.
செங்கோட்டையன்ட்ட ஒரு கேள்வி வைக்கப்படுது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற இடத்துல எல்லாம் இந்த ஒருங்கிணைப்பு சம்பந்தமா தொண்டர்கள் கிட்ட இருந்து கேள்வி எழுப்பப்படலைய, எதுவும் பதாக.
ஆமாம், அது கேள்வி கேட்டேன்.
அதுக்கு அவர் சொல்றாரு, அங்க கூடுகிற கூட்டம் வேறு, தொண்டர்கள் வேறு, நிர்வாகிகள் வேறு அப்படின்றாரு.
கருத்துக்கள் வேறு. ஆமாம், பார்த்தேன், கேட்டேன்.
கூடுகிற கூட்டம் வேறுன்னா என்ன?
கூட்டம்ன்றது மக்கள் கூட்டம், அவங்க வந்து பார்க்கறதுக்கு வராங்க, கேட்கறதுக்கு வராங்க. கூட்டப்பட்ட கூட்டமாக கூட இருக்கலாம், அதை பற்றி வேணா ஒன்றும் இல்லை.
அது செங்கோட்டையனே சொல்லுவாரா?
தொண்டர் ஏன் வேற என்ன அதனுடைய அர்த்தம்? செங்கோட்டை சொல்ல வேணாம், நான் சொல்கிறேன். ஒரு கூட்டப்பட்ட கூட்டம் இல்லையா அது? எல்லாமே அப்படியே வந்து நிற்கிறாங்களா? அப்படிலாம் யாரும் நிற்க மாட்டாங்க.
இபிஎஸ் பாக்குறதுக்காக வரலையா? அப்போ
இபிஎஸ்ஸை பார்க்கறதுல என்னங்க இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவர் அப்ட்ராக்ஷன் sir, ஒரு Opposition leader.
leader sir, opposition leader sir.
இது வரைக்கும் அவர் பேசியிருக்காரு. நான் ஒரு விஷயத்தை கேட்குறேன். இவ்வளோ காலம் இபிஎஸ் தோதர என்னுடைய 4 ஆண்டு கால பொற்கால ஆட்சின்னு எப்போ சொல்லியிருக்காரா? என் ஆட்சியில் இதெல்லாம் பெற்றீங்களே, இப்போ நடக்குதுன்னு சொல்லியிருக்காரு? அவரு ஸ்டாலின் ஆட்சி மேலே குறை சொல்றாரு, அவ்வளோதான். அது மட்டும் வச்சுட்டு அவர் வண்டியை ஓட்டிட்டு போறாரு, வேற எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அவரோட பரப்புரை அதிமுக வெற்றி தேடி தரும் அப்படின்ற ஒரு நிலைமை இன்னைக்கு தோன்றி இருந்ததுன்னா செங்கோட்டையன் வெளில வந்திருக்க மாட்டார். அது சொல்றாரு. அப்ப இவருடைய பலவீனத்தை புரிஞ்சுட்டு அவர் வெளில வர்றாங்க. இந்த மூவே நடக்குது. இது ஒரு மூவ், பெரிய மூவ்.
சசிகலா உடனே பரபரப்பா அறிக்கை விடுறேன்.
ஆமா, சொல்லிவிட்டாங்க, ஒன்றிணைவு என்று காட்டுவோம். அவங்க ரெடியா இருக்காங்க எப்போதுமே.
எப்படி எடப்பாடி பழனிசாமி கீழே வர்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க?
எடப்பாடி பழனிசாமியை வந்துட்டு கீழன்றதெல்லாம் சும்மா பேச்சுங்க. அதெல்லாம் வந்துட்டாங்கன்னா இப்படி தாங்க இருப்பாங்க எல்லாருமே.
எப்படி சார் இருக்க முடியும்?
அது நடந்துச்சுன்னா, நடக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க? நடக்கிறது என்ன நடக்கும்போது தெரியலையே. அது 10ஆம் தேதிக்கு 10 நாளைக்கு பிறகு பார்க்கலாம். அது முடியாதுன்றீங்க. யார் தூக்கி அந்த இடத்துல வச்சது? இன்னைக்கு நீங்க கேட்குறீங்களா?
அன்னைக்கு கதை வேற இல்ல.
அதேதான். அன்னைக்கே உனக்கு பிஜேபி சப்போர்ட்டா நின்றுச்சு, அவங்கள தூக்கி வெளில போட்டேன். உன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றிக்கிட்டேன். இன்னைக்கு பிஜேபி உனக்கு எதிர்நிலை எடுத்ததுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ அவங்க பவர்ஃபுல்லா அன்னைக்கே அவங்க இறங்கலை. 2021 ஏன் இறங்கலை? பிஜேபி சொன்னா இறங்குனீன்னா நீ கோர்ட்டு கோர்ட்டா ஏறி இறங்க வேண்டியது இருக்கும்ட்டு உடனே நிறுத்திக்கிட்டாங்க. இப்போ அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டாங்களே, பிஜேபி இல்லாத அவங்க வெளில வராங்க. அந்த 40 இடி சம்மன்ஸ் எல்லாம் என்னாச்சு இப்போ பார்க்கணும்ல நம்ம.
அமித்ஷா அவர்கள் வர்றப்பெல்லாம் சொல்லிட்டு இருந்தார், அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்,
இந்த ஈவெண்ட்ஸோட அதெல்லாம் எதுவும் பொருத்தி பார்க்க முடியுமா?
இல்லை அப்படி சொல்ல மாட்டேன். அவங்க யாரை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கிறலாம். ரெண்டாவது அதிமுகனுடைய எம்எல்ஏக்கள் மீது வந்துட்டு பாஜகவினுடைய கட்டுப்பாடு வருமா அப்படின்றது எனக்கு தெரியல. அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தாங்க பவர்ஃபுல்.
AIADMK என்கின்ற அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் எடப்பாடி தான் பவர்ஃபுல். ஆனால் மக்கள் மத்தியில் அவர் வெற்றி பெற்று தரக்கூடிய ஒரு தலைவர் அல்ல. அந்த பலம் அவர்கிட்ட இல்லை. பாஜக எதை விரும்புதுன்னா அதுக்கான ஒரு லயன்ஸ் ஷேர் 100 இடம் வேணும். 60 இடத்துல ஒரு 30 எம்எல்ஏ ஆவது 26 தேர்தலுக்கு அப்புறம் வந்துட்டு சட்டப்பேரவை உள்ள போகணும். அதான் அவங்களுடைய எண்ணம்.
சார், என்ன நடக்குது பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி சார்.
நன்றி.